புஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா புஷ்ஷா புஷ்ஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமதன் பார்த்தாலே போதும் வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகர கலகர பழபழ பழபழ மழ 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 மழந்த மைனர் வர்றாரு மோச வர்றாரு சைலா வர்றாரு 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 மிஸ்டர் பின்னாலி ராமந்தா புஷாரு புஷாரு மஸ்டர் பின்னாலி வீட்டுல தான் ரொட்டில தான் புது புது உம்மானோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனிக்கோத்தே வேண்டும் ారు వర్ారు మిస్టర్ తిన్నీ రామందా ఉషారు హుషారు మిస్టర్ తిన్నాలి రామందా బారు వారు మిస్టర్ తిన్నాలి రామందా ఉషారు ఉషారు మిస్టర్ తిన్నాలి రామంద్రీచా నోయి విస్టర్ తిన్నాలి రామన పాలి పోదా నోయి విస్టర్ తిన్నాలి రామ ಪಳ ಮಳ ಪಳ ಪಳ ಮಳ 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 ಮಳಾರು ಸಬಾರ ಸಣ್ಣ ಬರಾರ ಬರಾರು ಮಷ್ಟಮ ದ ನಾಲಿ ರಾಮ ಹುಷಾರು ಹುಷಾರು ಮಷ್ಟಮ ದ ನಾಲಿ ராசா நல்ல சாப்பிடுப்பா அப்பதான் நல்லா தெம்பு தெடமா இருக்கலாம் இப்படி இழைச்சி துரும்பா போயிட்டியே பின்ன என்னமா வழக்கம் போல நீ ஒரே ஒரு கோய வைக்கிற அந்த கோயில் போட்ட பத்து முட்டையை வைக்கிற இத சாப்பிட்டு உடம்பு எழுக்காம என்ன ஆகும் சொல்லு ஐயா என்னது இது முகம் இம்புட்டு வாட்டமா இருக்கு சரக்க மாத்தி அடிச்சுட்டியா ஆமா நான் வழக்கம் போல கடைக்கு போய் சரக்கு கேட்டேன் பட்ஜெட்ல வந்து சரக்கு வேலை எல்லாம் ஏத்திட்டாங்களா அப்பா கிட்ட விவரமா சொல்லி பணத்தை கேட்டேன் கொடுக்க மாட்டேன்ட்டாரு நான் என்ன பண்ண கள்ள சாராயத்தை குறிச்சிட்டு வந்துட்டேன் அது கேட்ட கருப்பு கண்ணாடி போட்டிருக்க கள்ள சாராயத்தை குறிச்சா கண்ணு கெட்டு போயிடும் சொன்னாங்கம்மா அதனால தான் நான் கண்ணாடி போட்டு குறிச்சேன் புத்திசாலி

நல்ல அம்மா நல்ல புள்ள நீ அவனை குடிக்க வச்சு கெடுத்துரு போல இருக்க பாத்தி நான் எங்க கெடுத்தே நீங்க தான் புள்ளைய குடிக்க வச்சு கெடுத்திய சேலஞ்ச கர சித்தப்பா ஏட்டல எழுதி நக்கப்பா நானா ஏடா குடும்ப பேசிட்டு இருந்தா தூக்கி போட்டு பெரிச்சு போட கிறுக்கு செருக்கி சும்மா இருக்க அப்பா அம்மா மேல கை வச்சா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்புறம் நீ தான் ஆஃப் வாங்கி தரணும் கருப்புக்கு நாடி போட்டுக்கிட்டு சோத்துக்கு பதிலாக இலையை திருடாதான் கேனப்பாயில சும்மா இருங்க

உங்க கலர்ல பின்னாடி கொட்டால கட்டி வச்சிருக்கிறிய அத தானே சொல்றேன் டே மகனே நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பத்து மாடு இருந்தது நீ உங்க அம்மா வயத்துல உண்டான உடனே அவ ஒவ்வொரு எருமையா விற்று குங்கும பூவா வாங்கி பாலில் போட்டு கரைச்சு கரைச்சு குடிச்சா தான் நீ சவப்பா பிறந்தே மம்மி ரொம்ப நீங்க குங்கும பூ சாப்பிட்டதுனால தான் நான் செவப்பா பிறந்த இல்லன்னா அப்பா கலர் சாணி கலர்ல அதனால தான் ஊர்ல திரிய அம்புட்டு நீ மட்டும் கருப்பு உன் புள்ள எப்படி சவப்பு என்ன ஒரு மாதிரி பார்க்கறாங்க நீங்க சும்மா இருங்க கண்ணா நீ இன்னும் நாலு முட்டை எடுத்து சாப்பிடு அப்பதான் ஊசுத்த போறப்போ டைடு இல்லாம இருக்கும் உன்னை இப்படியே விட்டா சரியா வராது உனக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிருக்கேன் இத்தனை வருஷமா என் அப்பனா இருந்து இன்னைக்கு தான் ஒரு சரியான யோசனையை சொல்லிருக்கேன் அதே மாதிரி செய்யறா ஐயா வணக்கம் வாயா புரோக்கர் ஏன் இவ்வளவு லேட்டு பஸ்ல ஒரே கூட்டம் உக்கார கூட இடம் இல்ல அதனால கடைசி பஸ் புடிச்சு கண்டக்டர் கெஞ்சி தொத்திட்டு வந்தியா இல்ல

ஆமா நீங்க என்ன அந்த பக்கம் போறீங்க கொல்ல பக்கம் போறோம் கொல்ல பக்கம் போனா சும்மா தான் எடுத்துட்டு போறோம் நீங்க பேப்பர் எடுத்துட்டு போறீங்க அதான் காலம் மாறி போச்சு இல்ல பேப்பர் தான் வரும் தம்பி எதை ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ அமெரிக்கா காரண இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க ஆமா இன்னும் எவ்வளவு தூரம்டா போனும் பொண்ணு வீட்டுக்கு இன்ன ரெண்டு ஸ்டெப் வச்சிங்கنا பொண்ண பாத்தலாம் அப்படியே 1 2 எங்க காணோம் ஏனே ஒரு பேச்சு கூட சொல்ல கூடாதா

சரி நீ வச்சிருக்க மாங்க சாப்பிட்டுட்டு நாங்க போய் இன்னும் மாங்க தட்டிட்டு வரோம் பக்கத்து சோப்ல திருண்ண மாங்காவே எங்கிட்ட அப்படியே இருக்கு நீங்க போய் திருடிட்டு வாங்க சரி வாங்கடி போலாம் சீக்கிரம் சரிடி வந்துருங்க அந்த பொண்ணு தனியா உட்கார்ந்துட்டு இருக்கு நான் வேணா போய் பேசி கரெக்ட் பண்ணட்டுமா யார் உதவுங்கிறது இன்னும் அந்த பொறிக்கு புத்தி போலையா சும்மா இரு எடுத்தவனா கல்யாணம் பண்ணிட்டா அதுல என்னடா திருளு அது மனசுள்ள பூந்து லவ் பண்ணி அதுக்கு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாதான் சுவாரஸ்யமா இருக்கும் அதுக்கு ஒரு ஐடியா பின்னாடி ஆ போ

அதுக்கப்புறம் போய் காப்பாத்துவோம் என்ன மாட்டின சொரி நாய் சத்தம் மாதிரி வருது ஒருவேளை குறவாய புஷ்டானா இதுக்கு மேல வெயிட் பண்ண கூடாது போய் காப்பாத்திட வேண்டிதான் இந்த பையன் தான் சந்தேகம் வரும் இது எங்கயா இருக்கட்டும் என்ன நடக்குது குள்ளன காணோம் இவ பாட்டுக்கு மாங்கா கட்சிட்டு இருக்கிறா இது போதுமா ஐயோ யானை பாகன யானை மெரிச்சு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரு யானை எளிய மெரிச்சிச்சு உயிரோட இருக்கிறானா இல்லையான்னு தெரியலையே புரோக்கர் கமிஷன் இப்போ எப்படி திருப்பி வாங்குறது இனிமே இழுப்பா நான் நான் இப்படி பண்ண மாட்டேன் சின்ன பையன் தான் பெரிய பண்ணி என்ன விட்டுருவன இனிமே இந்த பொண்ணோட கை வரலாது இந்த குடத்துல அடைச்சி குளத்துல போட்டு கவலையே படாதே அடுத்த அட்டம்ல சூப்பர் ஐடியாவை நானே யோசிக்கிறேன் நீ ஒரு யோசனை சொல்ல வேண்டாம் உனக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்குள்ள எனக்கு கருமாரியா முடிஞ்சிர ஆளை விடு வந்து இருக்குது அரை என் கல்யாணம் மேட்டர் கூட அரை விட்டு போலான்னு பாக்குறியா யோ யோ புரோக்கர் இன்மெல்ட் இதெல்லாம் நடக்காதியா கரெக்டா நடக்கும் நான் ஒண்ணு செய்யறேன் உனக்கு முதல்ல கடைக்கிட்டு போய் கோட்டர் வாங்கி தரேன் அதோ பாரு நிலா

சாயங்காலம் பீச்சுக்கு கூட்டிட்டு போனோமா மறுநாள் காலையில மறுநாள் காலையில அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட பொண்ணு கேக்கணுமா சீ சி சீச்சி டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு ஆபரேஷன் பண்ணணும் அதான் இப்ப உள்ள விட்டுட்டு பொண்ணுங்க பின்னாடி சுத்துறது லவ் பண்றது சே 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 இதெல்லாம் நமக்கு சரிப்பட்ட வராது நான் ஊருக்கு கிளம்பறேன் பா நீ எங்க என்ன போ அத பத்தி கவலை இல்ல ஆனா ஊருக்கு போறதுக்கு இந்த நேரத்துல பஸ் இல்ல நான் பொடி நடையா நடந்து போறேன் நீ பொடி நடையா நடந்து போறியா இல்ல உருண்டு போறியா அதுவும் உன் இஷ்டம் ஆனா வாங்குன கமிஷனை மரியாதையா செட்டில் பண்ணிட்டு போ சொல்லிட்டேன் சரியான அறுப்பு கசியா தெரியாதனமா உன்கிட்ட காசு வாங்கிட்டேன் சரி நான் இப்ப என்ன பண்ணனும் இப்போ என்ன பண்ற அந்த பக்கம் இருக்கிற வீட்டுல எல்லாம் போய் அதெல்லாம் எடுத்தாச்சுரா படுக்கிறதுக்கு இடம் குடுக்கறாங்களான்னு கேக்கணும் நான் இந்த பக்கம் போய் பர்மிஷன் கேக்குறேன் எந்த வீட்டுல ஒத்துக்கிறாங்களோ அங்க படுக்கிறோம் விடிஞ்சா அப்புறம் ஏந்து பேசுறோம் ஓகேவா ரொம்ப டயர்டா இருக்குப்பா இதெல்லாம் என் தலையெழுத்து வரையா இதுக்கு ஏன் காலில் தூப்பிட்டு போறான் அந்த காலத்து வீடா இருக்க இடிஞ்சு கிடிஞ்சு வீந்துடாத பார்த்து படுக்கணும் அம்மா இந்த நேரத்துல யாரு சக்க ரயில் நிக்கிற சக்கரை அது எறும்பு ஆ அக்கரை சக்கர நிக்கிற சக்கரை அது எறும்பு பெயங்கா

அப்பா இன்னும் படுக்கலையா நீங்க படுத்துட்டம்மா அம்மா நீ என்ன பண்ற தோவரம்மா வரம்மா சாப்பிட்டு படியா ஏதோ சாப்பிடணும்னு சொல்லாம போறாள் இதுவா தான் இருக்கும் அண்ணே எந்த வீட்டுக்கு போய் இடம் கேட்டால என்ன நம்பி படுக்கிறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஒரு வேளை கொடுத்துருந்தாலும் நான் இந்த வீட்டை விட்டு வேற எங்கேயும் வர மாதிரி இல்லடா என் லட்சியத்துல இருபத்தி பர்சன்ட் உள்ள இருக்கு என்ன சொல்றீங்க ஆமாடா என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு ஊரு ஃபுல்லா தேடி பார்த்தோமே அவ வேற எங்கேயும் இல்லடா இந்த தான் இருக்கிறா அப்படியா அவளை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நினைச்சுக்கோ என் லட்சியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறிடும்டா என்ன அடி வாங்குறதுக்காக பிளான் போடுறீங்கன்னு நினைக்கிற அப்படின்ற அப்படிதான் இருக்கும் இப்போ நீ என்ன பண்ற நேரா வீட்டுக்குள்ள போற

பல்சி வேலை பயங்கரமாக இருக்குது டிஃபன் ரெடியாக இருக்குது ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதாக உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு சத்தத்தையே காணும் எதுனா எரி பொரியல மாட்டிக்கிட்டானா சாப்பிட்டு தண்ணி தானே ஒரு மாதிரியா இருக்குது சரி ஓகே

இவங்கள முச்சந்தில கட்டி தலையில சாணியை கரைச்சு ஊத்தணும் சாணி மிதிக்கிற மாதிரி மிச்சிருவோம் அதெல்லாம் எதுக்கு எல்லா பொம்பளையும் சேர்ந்து அவன் மூஞ்சில காரி துப்பு வைப்போம் பரவாயில்ல துப்புங்க அதை பத்தி கவலை இல்ல எல்லாரும் பல்லு வலிக்கிட்டு தான் துப்புணும் அங்கே பேசுறது இங்க கப்பு தாங்க முடியலடா துப்புனா தொடச்சிட்டு போயிடுவாங்க இவங்களை மொட்டையை அடிச்சு கரும்புலி செம்புலி குத்தி கழுத மேல ஏத்தி வரட்டணும் ஏன்டா இன்னும் நீங்க பிளாக் அண்ட் ஒயிட் படத்திலேயே இருக்கிறீங்களே கலருக்கு வர மாட்டீங்களா

பெரிய கேப்டன் அவரு நீங்க வந்து பாட்ருல நின்று சண்டை போடுறீங்க அத்து நாயே சாவடிக்கு முன்னாடி கடைசி ஆசை என்னன்னு கேட்க மாட்டீங்களாடா சரி உன் கடைசி ஆசை என்னன்னு சொல்லி தொலை நேரமாச்சு ஒரு பொண்ண லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம் அது இந்த ஜென்மத்தில் நடக்காது அடுத்த ஜென்மத்தில் ட்ரை பண்ணி பாரு என்னது

சரியான முட்டாள் ஜனங்கடா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஏதுரா மெட்டி ஒளி சும்மா எடுத்து விட்டேன் போட்டாலும் போடுவாங்கன்னு எல்லாரும் ஓடி போயிருக்காங்க இப்போ டிவிய போட்டா உடனே வந்தே மாதிரம்னு கேட்டுதோ எல்லாரும் ஓடி வர போறாங்க அவங்க வரத்துக்குள்ள நம்ம இங்கேருந்து சீக்கிரம் கைட்டு நானும் வர ஓடி போலாம் அறுபதுக்கும் புது புதுக்கும் ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் நீ கேட்டாலே தனி வேண்டும் రర రర రు మిస్ తినాలీ రుషారు ఉషారు మిస్ తినాలి రంగా బర్రర రారు మిస్ తినాలీ రుషారు ఉషారు మిస్ తినాలి రంగా